Sardar Patel zoological park.
இந்த ஜங்கிள் சஃபாரியில் வந்து எல்லா விலங்கினமே இருக்குது. நிறையா விலங்கினங்கள் இருக்குது. பாம்பு இருக்குது, சிங்கம் இருக்குது, ஒட்டகச்சிவிங்கி இருக்குது, காட்டு மிருகங்கள் இருக்குது, நிறைய மிருகங்கள்லாம் இருக்குது. எல்லா மிருகங்களையும் நீங்கள் பார்க்க போகிறோம். அருமையான பிளேஸாக இருக்குது. பறவைகள் நிறையா சத்தம் போடுதுங்க. பறவைகளுடைய சத்தம், சவுண்டு அதெல்லாம் நான் கேட்கலாம். அருமையாக இருக்குது. வாங்க உள்ளே போய் ஒவ்வொன்றா பார்ப்போம். பார்க்க போகலாமா?
லைன் பக்கத்தில் ஒரு ராஜாதி ராஜா பக்கத்தில் இருந்துச்சு. ஆளை பார்த்தோன்னா அங்கே நின்றுது, அங்கே ரெண்டு நிற்கிது. பக்கத்தில் வந்துருச்சு பாருங்க. இது அங்கே ரெண்டு நிற்கிது, பக்கத்தில் வந்துருச்சு பாருங்க. இந்தியன் லெப்பர்டு இதையும் பார்க்க போவோம். இருக்கான்னு பார்ப்போமா? சிறுத்தை மேலே படுத்துருக்காங்க, மேலே படுத்துருக்காங்க. அங்கே ஒரு சிறுத்தை இருக்குது. ஜாக்குவார், ஒயிட் லயன் அப்படிங்கிறாங்க. ஒயிட் லயன், ஒயிட் லயனை காணாமே. ஜங்கிள் பார்க் இதுவுமே அந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் இருக்காங்க இல்லையா, இங்கே தான் இருக்குது. அந்த இருக்குது வெள்ளை சிங்கம், அந்த இருக்கு பாருங்க வெள்ளை சிங்கம். இந்த சிங்கம் வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கா, வெள்ளை சிங்கம், பெங்கால் டைகர். இவங்களை பாம்பு, பாம்பை பார்க்க போகிறோம். வெளியிலேயே பயமாக இருக்குது பாம்பை காமிக்க. வகை என்னென்ன வகை, நிறையா வகை பாம்பு இருக்குன்னு நினைக்கிறேன். பாம்பு என்னென்ன வகையெல்லாம் இருக்கீங்க. இந்தியன் ராக் பைத்தான் எங்கே இருக்காரு காணாம.